சபை. இது ஒரு தனி மனிதனுடைய ஆளுகை கீழ் வராது. இது போதகருடைய குடும்பத்துக்கு கீழும் வராது. இதுதான் சத்தியம். நாம் எல்லாம் இந்த ஆலயத்துக்குள் வருவதற்காகத்தான் அவர் அடிபட்டார். இப்பொழுது இந்த பிசாசினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார் இந்த பெண்மணி. கர்த்தர் என்ன செய்கிறார்? அவளை துரத்துகிறார். சரி, அதுக்கு முன்ன வரைக்கும் அந்த பெண்ணோட ஜீவியம் எப்படி இருக்கிறது பாருங்க. யூதாஸை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களில் ஒருவன் பிசாசா இருக்கிறான். அந்த பஸ்கா எடுக்கிற பொழுது சொல்லுகிறார், இல்லைன்னு சொல்ல. ஆனா நடுவில் எதனால இது பிரச்சனை வருகிறது? இந்த பெண்மணிக்கு சொல்லலை. ஆனால் வெளியரங்கமாக இந்த பெண்மணியினுடைய சரீரத்திலிருந்து 7 ஆவிகள் வெளியிலே போகிறது. 7 ஆவிகள் 3 நாள் கேப்பில் 7 பிசாசு உள்ளே புகுந்திருக்கிறது. எப்படி ஒரு பிசாசு ஒரு மனுஷனுக்குள்ளே போகிறது வருகிறது என்பதெல்லாம் சத்தியம். உயிர்த்தோடைய வல்லமையில பிசாசுக்கு இடமில்லை மனித சரீரத்தில் என்பதுதான் சத்தியம். மனித சரீரம் என்பதை காட்டிலும் அது தேவாலயமாய் காணப்பட வேண்டும் விசுவாசினுடைய சரீரம். அதனால தான் விசுவாசிக்கு பிசாசு பிடிக்கிறதுக்கு காரணம் எல்லாம் ஜீவியம் சரியில்லை, ஜீவியம் சரியில்லை. ஆனால் இந்த அம்மா பார்த்தீங்கன்னாக்கா கல்லறைக்குள்ளே வந்தது. மீனாக்கா கால் பண்ணி கொஞ்சம், மீனாக்கா கால் பண்ணி அந்த கூகுளில் இருக்குது வர சொல்லுங்க. கூகுள் லிங்க் அனுப்புவேன்.